குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் ஏன் எதற்கு எப்படி இந்த நிகழ்வுல நீரினுடைய முக்கியத்துவம் இதை பற்றி தான் பேச போகிறோம். எல்லா கோவில்கள்லையும் நீர் ஏன் பிரதானப்படுது, எதற்கு அதை உபயோகிக்கிறோம், எப்படி அதை உபயோகிக்கணும், இந்த விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம். தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எல்லா கோவில்கள்லையுமே பிரசாதமாக தீர்த்தம் விநியோகம் பண்ணுவாங்க. இதை கவனிச்சிருப்போம். இந்த தீர்த்தத்தில் என்ன சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த எபிசோடில் நாம் பார்க்க போகிறோம். நீர் தான் இந்த உலகத்துக்கே மூலாதாரம். வேதத்தில் வர முதல் வரியே என்ன அப்படின்னா அபுன் ஹே தா மாயா குஃபா, அதாவது நீர் தான் உலகத்தின் முதல் ஆதாரம் அப்படிங்கிறது. விஷ்ணுவுடைய 10 அவதாரங்கள்ல முதல் அவதாரமே நீரிலிருந்து தான் ஆரம்பிக்கும். மற்ற அவதாரம். இந்த உலகத்துல 3ல் 2 பங்கு நீர் தான் இருக்கு. சூரியன் கிட்ட இருந்து இந்த பூமி பிரிஞ்சு வந்த உடனே குளிர ஆரம்பிச்சது. நீர் உருவாக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் உலகம் உருவாச்சு. உலகத்தினுடைய ஆதாரம் நீர். இப்போ நம்ம செவ்வாய் கிரகத்துக்கு போகலாம் அப்படின்னுலாம் பிளான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? அங்கே விஞ்ஞானிகள் தேடுற ஒரே விஷயம் நீருக்கான விஷயம் இருக்கா, நீர் அங்கே இருக்கா அப்படிங்கிறது தான். நீர் தான் எல்லா உயிர்களுடைய வாழ்வியலுக்கும் மிக மிக அடிப்படையான விஷயம். இந்த நீர் நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லும். ஆரம்பம், பூரணம், பரிசுத்தம், இந்த 3 விஷயங்களையும் நீர் நமக்கு கற்றுத்தரும். நாம பிறந்தது கூட நீர்லிருந்து தான். பனிக்குடம் உடைஞ்சு தான் நாம் வெளியே வருவோம். நாம் வளர்ற பகுதிகளில் நீர் எவ்வளவு தேவை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நாம் இறந்து போனதுக்கு அப்புறம் நம்மளுடைய அஸ்தியை கரைக்கிற இடமும் நீர் தான். அதிலிருந்து தான் ஒரு தொடர்பாக ஒரு மறுஜென்மம் அல்லது இந்த ஜென்மத்தினுடைய நீட்சி நீரில் தான் இருக்கு. நீர் அவ்வளவு பிரசித்தி பெற்றது. இன்னும் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா கோவில்களில் கும்பாபிஷேகம் நடக்கும் இல்லையா? அப்போது நிறைய புனித நதிகள்ல இருந்து எடுத்துட்டு வந்த நீர் 48 நாள் அதில் மந்திர பாராயணம் பண்ணி அதை உரு ஏற்றி அதைத்தான் கும்பாபிஷேகம் அப்போது கலசத்தில் ஊற்றுவாங்க. அந்த நீர் அப்படியே வழிஞ்சு கர்ப்பகிரகத்துக்குள்ளே வந்து சுவாமி வைக்கிற ஏரியாவில் சுவாமி பகுதியில் பட்டு சக்தியாக பிரவாகமாகும்.
நீர் அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த ஒரு விஷயம். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு வள்ளுவர் கூட சொல்லியிருப்பார். எல்லாருமே நீரை அவ்வளவு முக்கியத்துவப்படுத்துவாங்க. நல்லா கவனிச்சிங்கன்னா நம்மளுடைய இந்து மதத்துல மட்டும் அல்லாம இன்ன பிற மதங்கள்லையும் நீரின் முக்கியத்துவம் நிறைய இருக்கும். கிறிஸ்தவ மதங்கள்ல ஞானஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீர் மூலமாக தான் உருவாகும். அதே மாதிரி இஸ்லாமிய மதத்துல புதிதாக பிறந்த குழந்தைங்களுக்கு நீர் மூலமாக சில விஷயங்கள் பண்ணுவாங்க. புத்த மதத்திலையும் நீர் தான் பிரதானமாக குழந்தைக்கு புனிதப்படுத்துகிற விஷயமா பார்க்கப்படுது. இது எல்லா மதங்களிலுமே இருக்கிற சம்பிரதாயங்கள், எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒரு உண்மை. நாம ஏன் தீர்த்தம் கோவில்களில் வாங்குகிறோம் அல்லது தீர்த்தத்தை நம்ம பிரசாதமாக எதுக்கு எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, விஞ்ஞானிகள் இப்போ சமீபத்தில் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. என்ன அப்படின்னா, 2 டம்ளரில் ஒரே மாதிரியான வாட்டர் நிரப்பிக்கிட்டாங்க. ஒரு டம்ளரை ஒரு ரூமில் தனிமையாக வச்சுட்டாங்க. இன்னொரு டம்ளரை ஒரு ரூமில் வச்சுட்டு அந்த ரூமில் டேப் ரெக்கார்டரில் லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்னு வேத மந்திரங்கள் சிலதெல்லாம் ஆடியோவாக போட்டாங்க. 2-3 நாள் கழித்து அந்த நீருடைய தன்மையை ஆராய்ச்சி பண்ணுறப்ப அந்த தனிமையில் அறையில் வச்சிருந்த டம்ளருடைய நீர் உயிர் சத்தெல்லாம் போய் அது ஒரு வெற்று நீராக தான் இருந்தது. இங்கே மந்திரங்கள்லாம் ஆடியோ வழியாக போட்டு ஒரு ரூமில் வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த டம்ளரில் இருந்த தண்ணீர் அப்படியே சக்தி ஸ்வரூபமாக மாறி இருந்தது. இதை சில டிடெக்டர் மூலமாக அவங்க அதை ப்ரூவ் பண்ணாங்க. அதை வைப்ரேஷன் மூலமாக அதை பதிவும் பண்ணாங்க. இதுதான் நம்மளுடைய கோவில்களில் நடக்கிற விஷயங்களும். நாம் சுவாமிக்கு முன்னாடி அந்த தீர்த்தத்தை வைக்கிறோம். அது சாதாரண தண்ணியாக இருக்கலாம், அல்லது கிணத்து தண்ணியாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு நதி ஆறுனுடைய நீராக கூட இருக்கலாம், ஏன் தேங்காய் தண்ணியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு நீர். அதில் துளசியை நம்ம போடுவோம். இவ்வளவுதான். இது நம்ம சாதாரணமாக நம்ம ஒரு தண்ணியில் துளசி போட்டு சாப்பிட்றதுக்கும் கோவில்களில் துளசி தீர்த்தம் வாங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஏன் அப்படி மாறுது அப்படின்னா, அது கர்ப்ப கிரகத்துக்குள்ளே இருக்குது. இந்த கர்ப்ப கிரகம் சக்தியினுடைய கிரகிக்கும் தன்மையை பெற்றது. பிரபஞ்ச சக்தியை தன்னுள் இழுக்கிற ஒரு சக்தி அந்த கர்ப்ப கிரகத்துக்கு உண்டு. அந்த சக்தி இந்த நீருக்குள்ளேயும் செல்லும். அதற்கப்புறமா சுவாமியை பூஜித்து நாம் சொல்கிற மந்திரங்கள் இருக்கு இல்லையா, இதனுடைய வைப்ரேஷனும் அந்த நீருக்குள்ள பிரவாகமாகும்.
அந்த நீர் ஒரு சக்தி ஸ்வரூபமாக மாறும். அதை நம்ம தீர்த்தமாக எடுத்துக்கிறச்ச நமக்கு நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதைத்தான் கோவிலினுடைய தீர்த்தம் அவ்வளவு புனிதமானதாக நாம் பார்க்கிறோம். நீர் நம்மளுடைய ஆதாரம் அல்லது நம்மளுடைய மூலம் அப்படி சொல்கிறோம். அதே மாதிரி நம்மளுடைய ஆரம்பம் முதல் முடிவும் நீர்ல தான். இந்த இடைப்பட்ட விஷயங்களில் நாம் புனித நீர் அப்படிங்கிறது இந்த கோவில்களில் நாம் வாங்கிக்கிற தீர்த்தங்கள் மூலமாக. இந்த தீர்த்தங்கள் அப்படி கொடுக்கறது சுவாமியினுடைய அந்த சக்தியை நமக்கு பிரித்து கொடுக்குற மாதிரியான விஷயம், பக்தர்களுக்கு வழங்குற மாதிரியான விஷயம். இதைத்தான் தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தீர்த்தத்துக்கு அவ்வளவு சக்தி இருக்குது. அந்த தீர்த்தத்தை கண்களில் ஒத்தி நாம் அதை பருகணும். அதில் அவ்வளோ சக்தி, அதில் ஒரு துளி கூட நம்ம கீழே விடக்கூடாது, வீணாக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அது ஒரு சக்தி ஸ்வரூபம், சுவாமி கிட்டேருந்து நேரடியாக வர விஷயம். அது அவ்வளவு தூய்மையான பரிசுத்தமான ஒரு சக்தி அதில் இருக்குது. நம்மளுடைய இந்து மத சம்பிரதாயங்களில் கங்கை நீர் ஒரு புனிதமான நீராக கருதப்படுது. அதே மாதிரி காவிரி நீரும் நதிகளுடைய நீருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் உண்டு. அதே மாதிரி அபிஷேகத்துக்கு, சுவாமி அபிஷேகத்துக்கு முதல்ல நீர் தான். அதுவும் நம்மளுடைய ஹிந்து சனாதன தர்மத்தில் வழி வழியாக நாம் பண்ணிக்கிட்டு வர விஷயம். இந்த நீர் தான் கர்ப்பகிரகத்தில் வைக்கப்பட்டு அதில் மந்திரங்களால் அது அர்ச்சிக்கப்பட்டு அது புனித நீராக மாறுது. இந்த தீர்த்தத்தை தான் நாம் காலம் காலமாக நம்மளுடைய முன்னோர்கள் கோவில்களில் விநியோகம் பண்ணி பக்தர்களுக்கான அனுக்கிரகமாக அதை தந்துட்டுருக்காங்க. நம்மளுடைய கலாச்சாரத்தில் நாம் பின்பற்றிட்டு வர நிறைய விஷயங்களை பற்றி அடுத்தடுத்த எபிசோடுகளில் நிறைய பார்க்கலாம். இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து சிந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் Temple Darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.